வணக்கம்க்கா, எங்கேருந்து வரீங்க?
உளுந்தூர்பேட்டை.
உங்கள் பேர் என்ன பேர்?
பிரியா.
ஆ, இப்போ கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து நூற்றி முப்பத்தொன்னாவது நாள் ஐயா மறைந்து.
ம். நாங்கள் ரெண்டாவது டைம் வந்துக்கிறோம். இதோட இது வந்து பார்த்தா நல்ல ஒரு இது ம்.
ஆ கிடைக்குது. சார் குடும்பத்தோடு தான் வந்திருக்கீங்க?
குடும்பத்தோடு தான் வந்துக்கிறோம்.
சரி சரி சரி. இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் இரு வாழ்கிற காலகட்டத்தில் எத்தனையோ நடிகர்கள் இருந்திருக்கிறாங்க, எத்தனையோ கட்சிகள் இருக்குது.
ம்.
ஆனால் இவர் மேலே மட்டும் இவ்வளோ பெரிய ஒரு மரியாதையும் ஒரு
ரொம்ப பிடிக்கும் அப்பலேருந்தே.
பிடிக்கணும். எதனால் பிடிக்கும்? ஒரு மனிதரை பிடிக்கணும் எதனால் பிடிக்கும்? இப்போ நடி ஒரு நடிப்பு பிடி அவர் உங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்சனால உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்க.
அது என்னன்னு தெரில, அப்பலேருந்தே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆ.
அவர் பேசுகிற அந்த சினிமாவில் பேசுகிற அந்த அரசியல், அந்த நேர்மையாக இருக்குன்னு நல்லா.
டைலாக்கு, சினிமாவு, அவர் பேசினாலே எனக்கு அழுகை தான் வரும்.
ஓ சரி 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 சரி. Okay okay okay. சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு விஜயகாந்த் சாரை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஆ, இப்போ என்னென்னா, இப்போ இவர் நம்ம நடிகர் வடிவேல் இருக்கார்ல, அவர் கிட்டத்தட்ட ஒரு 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 பத்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து அவருக்கும் விஜயகாந்த் சாருக்கும் சின்ன கருத்து முரண்பாடு.
ம்.
கருத்து முரண்பாடுங்கிறது எல்லாத்துக்கும் வர்றது தான்.
ம். ம்.
இப்போ வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி நூற்றி முப்பத்தோராவது நாள் ஆகுது, இன்னும் வரைக்கும் அவருங்க வரல.
ம்.
அவர் வராத தெரியல.
அவருக்கு அதை பற்றி அருமை தெரில, அவரை பற்றி.
இல்லை, ஒருவேளை வந்து விஜயகாந்த் தொண்டர்கள் வந்து நம்ம மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற பதட்டத்தில் இருப்பாங்க, தெரியல.
அது என்னன்னு தெரியல. ஆ.
சப்போஸ் இப்போ அவர் வந்துட்டார், திடீர்னு வந்துட்டார் அப்படின்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
ம். வந்தால் நல்லது தான்.
நல்லது தான்,
வந்து பார்த்தாங்கிட்டு அப்படின்ற சந்தோஷந்தான்.
சந்தோஷம்தான்.
ஆ.
யாருனாலும் இது ஒரு பொதுவான ஒரு கோயிலுங்கிறீங்க, இந்த கோயிலுக்கு யாருனாலும் வரலாம்.
ஆ. ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான். யார் வந்தாலும் சந்தோஷம்.
இவர் தான் வரணும் அவர் தான் வரணும் கிடையாது.
ஆ.
ஏன்னா இவரை பொறுத்தளவுக்கு இவருக்கு யாரும் எதிரியும் பகையுமே கிடையாது.
ஆ ஆ.
இவர் வந்து மக்களை நேசிக்கிறவர்.
ம்.
அவர் கட்சியோட மிகப்பெரிய கொள்கையே வறுமையை ஒழிக்குன்னு நினைக்கிறவர்.
ம்.
அப்படிப்பட்ட மனிதர் வந்து யாரையுமே வெறுக்க மாட்டார், அப்படி தானே?
ஆ ஆ.
அப்போ திடீர்னு இப்போ இப்போதைக்கு வடிவேல் சார் வந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்க, எல்லோரும் ஏற்றுக்குவீங்க.
நாங்கள் ஏற்றுப்போம். பரவாயில்ல, வந்தார், அவ்வளோதான்.
நீங்கள் மட்டும் தானே உங்கள் கட்சி தொண்டர்கள் எல்லாருமே ஏற்றுக்குவீங்களா?
கட்சியெலாம் நான் சொல்ல வரல.
ஆ,
எங்களுக்கு ப பிடிக்கும், வந்தாருன்னா நல்லது தான், அவ்வளோதான்.
நல்லது. சரிக்கா சரிக்கா. இவ்வளோ நேரம் பெரிய நன்றி நன்றிங்க நன்றி.
நன்றி.